அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, எதிர்வருகின்ற 25ஆம் தேதி தமிழகத்தை நோக்கி நிவர் என்கின்ற புயல் வர இருப்பதாக தமிழக வானிலை ஆய்வு நிலையம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து 24, 25 ஆகிய தேதிகளிலே மிக கடுமையான மழை பெய்யும் என்றும் சூறைக்காற்று வீசும் என்றும் கணித்து வானிலை ஆய்வு மையம் சொல்லுகின்றார்கள். காற்றினுடைய போக்கு, மேகத்தினுடைய நகர்வு இவற்றை வைத்துக்கொண்டு ஒரு கணிப்பாகத்தான் இதை சொல்லுகின்றார்கள். ஒருவேளை வானிலை ஆய்வு மையம் சொன்ன அந்த அடிப்படையில சூறைக்காற்று தமிழகத்தை தாக்கும் என்று சொன்னால் அதற்கு ஏற்றாற் போல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் புயலுக்கு பின்னால் ஏற்பட்ட சேதாரங்களை சீர் செய்வதற்கான நிவாரண பணிகளையும் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்று சொன்னால் ஒரு 3 நாளைக்கு நம்முடைய வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள், அரிசி, பருப்பு, கோதுமை, பால் பவுடரு, பிரெட்டு போன்ற வீட்டிற்கு தேவையான, குழந்தைகளுக்கு தேவையான அந்த அத்தியாவசியமான உணவுப் பொருட்களை சேமித்து நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக தூய்மையான தண்ணீர் நமக்கு 3 நாளைக்கு இருப்பு வைத்துக் கொள்வது மிகவும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சூறைக்காற்று, கடும் மழை போன்ற நேரங்களில் கண்டிப்பாக மின் இணைப்பு துண்டிக்கப்படுவதற்குண்டான சாத்தியக்கூறு இருக்கு. இப்ப மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்று சொன்னால் அதன் மூலமாக பல்வேறு விதமான இடர்பாடுகள் நமக்கு எழலாம். அப்ப வீட்டிற்குள்ளே நாம வெளிச்சத்திற்கு தேவையான டார்ச் லைட்டு, அது மாதிரி மெழுகுவர்த்திகள், அது மாதிரி கொசு தொல்லைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள கொசுவர்த்திகள், இது போன வில தீப்பெட்டிகள், இவற்றையெல்லாம் நாம சேமித்து வைக்கலாம். எரிபொருளுக்கு பயன்படக்கூடிய கேஸ், மண்ணெண்ணெய் போன்றவை தட்டுப்பாடு இல்லாத அளவுக்கு நாம் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியமும் இருக்கின்றது. அந்த மின் இணைப்பு தானாக அருந்து விழக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டு விடும் என்று சொன்னால் இதுல உயிர் பலிகள் போகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நீர்த்தேக்கம் மிகுந்த ஒரு பகுதிகளில் மின் உயர அருந்து விழும் என்று சொன்னால் குழந்தைகள் அதுல தெரியாம என்ன செய்வாங்க, காலை வைத்து அதனால் பல உயிர் பலிகளும் ஏற்பட்டிருக்கின்றது கடந்த காலங்கள்ல. அப்ப அது ரொம்ப கவனமா என்ன செய்யணும், வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய நேரத்துல மின் ஒயர்கள் அருந்து விழுந்திருக்கின்றதா, அதனால் எது பாதிப்பு ஏற்படுமா என்பதை கூர்ந்து கவனித்து விட்டு அதை நாம செயலாற்ற வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல பெரும்பாலும் பாதிப்புகள் சூறை காற்றினால எப்ப ஏற்படும் என்று சொன்னால் வீட்டுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மரங்கள் அது சாய்ந்து வீடுகளில் விழும் பொழுது ஒண்ணு வீடு பாதிக்கப்படுவது ஒண்ணு, வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அதனால மிக மோசமான ஒரு பாதிப்புகளுக்கு உள்ளாகலாம். அப்ப நம்முடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மரங்கள் அது சாய்ந்து விழும் என்று நாம் அஞ்சினோம் என்று சொன்னால் அது மாதிரியான இல்லத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி நாம் நகர்ந்து விடலாம். அது மரமாக இருக்கலாம், மின் கம்பமாக இருக்கலாம், மின் கோபுரங்களாக இருக்கலாம். ஆக நமக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அதை நாம் கணித்து அந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய வீடுகள் ஒரு தகர வீடுகளாக, ஓலை குடிசைகளாக இருக்கும் என்று சொன்னால் புயல் காற்று போன்ற நேரங்கள்ல அந்த தகரங்கள்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். அப்ப அது ஒழுங்கான உரிய பாதுகாப்போடு இருக்குதா? அதை பாதுகாப்பு நம்மால் புயலுக்கு முன்னால் சரி செய்து கொள்ள இயலும் என்று சொன்னால் அதை பாதுகாக்கக்கூடிய வேலையை உரிய முறையில செய்து விடுவோம் என்று சொன்னால் நம்முடைய இல்லங்களும் இறைவனுடைய அருளால் பாதுகாக்கப்பட்டுவிடும். இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக இருக்கின்றது. ஒரு கால் இந்த நாம் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்தாலும் கூட பாதிப்பு என்கின்ற ஒன்று உண்டாகி மரங்கள் எல்லாம் சாலையில விழுந்து அப்படி ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டால் உடனடியாக நம்முடைய ஜமாத்தினுடைய தொண்டர்கள் களமிறங்கி அதை சீர் செய்ய வேண்டும். ஒருவருக்கு நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் allah உங்களுக்கு உதவி செய்கின்றான். islam என்றாலே பிறர் நலம் நாடுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் ஜமாத்தினுடைய தொண்டர்கள் களத்திலே இறங்கி அது எப்பேற்பட்ட பாதிப்புகளாக இருந்தாலும் சரி, சாலையில மரம் விழுந்திருக்கலாம் அல்லது உணவு இல்லாமல் மக்கள் தவிக்கலாம், இது போன்ற பாதிப்புகளாக இருந்தாலும் கூட இந்த சூறை காற்று வீசி அதனால் பாதிப்பு ஏற்படும் என்று இருந்தால் அதற்காக களமிறங்கி பணியாற்றுமாறு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய மாநில தலைமையின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.